உமாபதி சிவச்சனுடைய வரலாற்றில அவர் பாடிய சைவ சித்தாந்த நூல்கள் அல்லாது நமக்கு இன்றைக்கு கிடைக்கக்கூடிய நூல்ல குஞ்சிதாங்கிறிஸ்தவம் என்று சொல்லக்கூடிய வடமொழி ஸ்லோகம் துதி நூல் அது. அது நடராஜாவினுடைய தூக்கி திருவடி, அந்த குஞ்சித பாதம்னு சொல்றோம் பாருங்க, அந்த குஞ்சித பாதத்தின் மீது 313 ஸ்லோகங்கள், அதுவும் வடமொழி விருத்தங்களாக அமைக்கப்பட்ட ஒரு நூல் அது. அது உமாபதி சிவம் ஏராளமான நூல் அவர் பண்ணியிருக்கிறார். அந்த நூல் இன்றைக்கும் வழங்கி வரக்கூடிய, முக்கியமாக தீட்சிதரிடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப நிறைய ஞானச்சார்பு, அந்த சுவாமி வழிபாடு அந்த நிலையில போகக்கூடியவர்கள் எல்லாம் அதை ரொம்ப விரும்பி கொண்டாடுவதை நாம் இன்றைக்கும் பார்க்க முடிகிறது. அந்த நூல்ல 313 ஸ்லோகங்கள் இருக்கு. அது பெருமான் மீது, பெருமானுடைய திருவடி மீது அவர் பாடியிருக்கிறார். அந்த நூல் ரொம்ப பழைய நூல். அதை வந்து இன்னைக்கு பதிப்பிச்சிருக்கிறாங்க. அந்த பதிப்புல நமக்கு இதுவரைக்கும் உமாபதி சிவத்தை பத்தி தெரியாத பல தகவல்கள் காண கிடைக்கிறது. அது குறிப்பிட முன்னாடி உமாபதி சிவத்தினுடைய வரலாறு என்று கொடுத்திருக்கிறாங்க. அந்த குஞ்சிதாங்கிறிஸ்தவம் முதல்ல பதிப்பிக்கும் பொழுது அதை கலெக்ட் பண்ணவங்க யார் அப்படிங்கும்போது அதுல KM Rajaganesa Dikshitar அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெருமகனார் தான் இதை 2-3 கிரகங்கள்ல இருக்கக்கூடிய பழைய ஏட்டுச்சுவடிகளை எடுத்து அவர் உமாபதி சிவத்தினுடைய குஞ்சிதாங்கிறிஸ்தவங்கிற நூலை பதிப்புக்கு கொண்டு வந்திருக்கிறார். அதுல சில வரலாறுகள் அவரை பத்தி நமக்கு இது வரைக்கும் தெரியாத புதிய விஷயங்கள் நமக்கு கிடைக்கிறது. அதுல அவருடைய சரித்திரத்தை பற்றி பேசும் பொழுது சாலிவாகன சகம் 1200க்கும் ஆண்டுக்கும் மேல் என்று அதுல பொதுவாக குறிக்கப்பட்டிருக்கு. இதைத்தான் நம்முடைய சங்கர் பிரபாகரத்துல சாலிவாகன சகாப்தம் 1235 என்று நாம் பார்த்தோம். ஏழஞ்சடுத்த 200 ஆயிரத்துன்னு சொல்லி அது சாலிவாகன சகாப்தத்தில் இன்றைக்கு சரியான கணக்கு பார்த்தீங்கன்னா கிபி 1313வது வருடம் என்று நம்ம சொன்னோம். அவருடைய ஜாதகத்தையே சொல்லுகிறார். சுக்லபக்ஷ திரையோதசி சோமவாரம் ரிஷபலக்கணத்துல அவர் திருவவதாரம் செய்தார் என்பதையும் இங்கே சொல்லுகிறார்கள். முக்கியமாக அவருடைய தாய் தந்தை பெயர் கூட இந்த நூலில் நமக்கு கிடைக்கிறது பார்ப்பதற்கு. தில்லைவாழ்ந்தனுடைய வம்சத்துல சம்பு தீட்சிதர், கௌரி என்கின்ற பெண்மணி ரெண்டு பேருக்கும் தான் இவர் மகனாக அவதரித்திருக்கிறார் என்பது நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு செய்தி. இவர் யஜுர்வேத சாகை உடையவர் இவர். அதுல போதாயன சூத்திரத்தை பின்பற்றக்கூடிய குடும்பத்தில் உள்ளவராக இவர் இருந்திருக்கிறார். இப்படி தீட்சிதர்கள்னாலும் அவங்களுக்குள்ள கோத்திர வித்தியாசம் உண்டு. அதில் இவர் இந்த விஸ்வாமித்திர கோத்திரம் என்கின்ற பகுதியில் வருகிறதாக நாம் எல்லாம் தெரிந்து கொள்ள முடிகிறது இந்த நூலில். இந்த உமாபதி சிவம் அந்த நூலை நமக்கு அந்த நூலில் பார்த்தீங்கன்னா ஒரு பழைய படம் அதில் நமக்கு காட்டப்பட்டிருக்கு. அதுதாங்க ரொம்ப டார்க்காக உங்களுக்கு ஸ்க்ரீனில் காமிச்சிருங்க பாருங்க. அதை அடியன் ஏஐயில் கொடுத்து கொஞ்சம் நிறைய ஒர்க் பண்ணி வண்ணமாக காட்டினேன். அதுதான் இங்கே உங்களுக்கு சைடில் காமிச்சிருக்கேன். அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய பழைய படம். பொதுவாக உமாபதி சிவம்னா நமக்கு ஒரு பொதுவான படம் தான் நமக்கு நெட்டில் கிடைக்குது. இது நமக்கு இதை ஒரு பிரமாணம் அந்த புத்தகத்தில் இருக்கிற அந்த படத்தை வச்சு ஒரு பிரமாணமாக நீங்கள் ஏஐயில் கிரியேட் பண்ணது உங்களுக்கு சைடில் காமிச்சிருக்கேன். இது இல்லாமல் இந்த நூலை முக்கியமாக பதிப்பில், இந்த நூல் பதிப்பில் வேலை பார்த்தவங்களுடைய படங்களும் அதில் இருக்குது. அதில் பாருங்க, காமி ராஜகணேச தீட்சிதர், ஞானமூர்த்தி தீட்சிதர் அவங்களாம் எப்போ வாழ்ந்தாங்க? 1902லேருந்து 1984 வரைக்கும், 1862ல 1963 வரைக்கும் தான் அவங்களாம் வாழ்ந்திருக்கிறாங்க. அப்புறம் ரொம்ப 100-150 வருஷத்துக்கு முன்னாடி இந்த நூலை அவங்க கண்டுபிடிச்சி நமக்காக கொடுத்துருக்குறாங்க.
இந்த உமாசிவம் சிவபெருமானை நேரடியாக இங்கே அவதாரம் செய்தவர் போல அறியப்படுகிறார். இந்த நூலில் அப்படிதான் குறிச்சிருக்கிறாங்க. அதற்கடுத்து இவருடைய நமக்கு தெரியாத பல சரித்திரங்கள் இந்த நூலில் காட்டப்படுகிறது. அது என்னன்னா, இவருக்கு பார்வதி என்கின்ற மனைவி இருந்தார் என்பதை குறிக்கிறாங்க. அது இல்லாம ஸ்ரீ மூலநாதர், ரிஷபத்வஜர் அப்படின்ற ரெண்டு மகன்களும் சுசீலை என்கின்ற பெண்ணும் அவருக்கு இருந்ததாக. இதெல்லாம் நமக்கு சைவ உலகத்துக்கு தெரியாத ஒரு செய்தி. பொதுவாக சொன்னா பட்டக்கட்டையில் பகற்கூருடி ஏகது காணீர், அவ்வளவுதான் நமக்கு தெரியும். அதை விட்டா பெற்றான் சாமானுக்கு முத்தி கொடுத்தார், அது நமக்கு தெரியும். அதெல்லாம் சந்தானாச்சாரிய சங்கிரகம்ங்கிற நூல்லையும் புலவர் புராணம் முதலிய நூல்கள்ல தான் நம்ம வழங்கி வருகிறது. அதுக்கு அடுத்து இந்த விஷயங்கள் நமக்கு இந்த குஞ்சிதாங்கிரஸ்தவ நூலில் இருக்கக்கூடிய முன்னுரை வரலாறுல காட்டப்பட்டிருக்கு. இது தீட்சிதர்களே பண்ணியிருக்கிறதுனால நமக்கு இதுல ஓரளவுக்கு நம்பிக்கை நிச்சயமாக கொள்ள வேண்டது ஆகணும். ரெண்டாவது, இவருக்கு ஆயுள் பார்த்தீங்கன்னா 26 வருடம் வரைக்கும் தான் இருந்தது என்று ஒரு குறிப்பு இதுல கிடைக்குது. அப்ப 26வது வயதுல ஒரு மகாவிரதம் என்கின்ற ஒரு யாகம் இவர் செய்து கொண்டிருக்கும் பொழுது அப்போ இந்திரன் பிரத்யட்சமாகி அந்த அவிச, அதுல கொடுக்கக்கூடிய அவிச தன் கையில கொடுக்க வேண்டும் என்று இந்திரன் கேட்ட பொழுது உமாசிவம் அந்த யாகத்தினுடைய அந்த விதிகளை எல்லாம் ஒரு தடவை ரீகால் பண்ணி பார்த்துட்டு இதுல இந்த மாதிரி செய்து ஹவிச ஹோமத்துல விடணும்னு தான் சொல்லப்பட்டிருக்கு, அதனால உங்களுடைய கரத்திலே தரமாட்டேன் என்று சொல்லி இந்திரனுக்கு அந்த ஹவிசை கொடுக்காம ஹோமத்துல இட்டார் என்றதுனாலே அந்த விதிமுறையை சரியா பின்பற்றுறதுனால இதே மாதிரி சரித்திரம் பார்த்தீங்கன்னா பீஷ்மருக்கு இருக்கும். பீஷ்மர் தன்னுடைய தந்தைக்கு பிண்டம் வைக்கும் பொழுது தன்னுடைய தந்தையுடைய கயிறம் நீட்டி என் கையில பிண்டத்தை கொடுன்னு கேட்ட பொழுது பிண்டத்தை தரையில வைத்து தான் தர்ப்பணம் பண்ண சொல்லியிருக்கு, கையில கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அந்த அவருக்கு அங்க வரம் கொடுப்பார் அவங்க தந்தை பிரத்யட்சமாய். அதே மாதிரி இங்க இந்திரன் 26 வருடத்திற்கு பிறகு இன்னும் உனக்கு வாயில நீட்டி நாம இங்க உமக்கு தருகின்றோம் என்று சொல்லி கொடுத்ததாக ஒரு சரித்திரம் இருப்பதாக சொல்லுகிறார்கள். அப்புறம் இவர் பொதுவாக இந்த சரித்திரத்தை பொறுத்தளவுக்கு உமாதி சிவம் என்பவர் நம்ம இன்றைக்கு கிடைக்கக்கூடிய இந்த புலவர் புராணம் முதலிய நூல்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவர் மறைஞான சம்பந்தரிடத்து உபதேசம் கேட்ட உடனே தீட்சிதர்களாலே ஜாதி புஷ்டம் பண்ணப்பட்டு அவர் கொற்றங்குடிக்கு எழுந்தருளுகின்றார் என்பது நமக்கு தெரியும். அங்கிருந்து கொண்டு பர்ணசாலை அமைத்துக் கொண்டு அங்கு நிறைய அற்புதங்களை நிகழ்த்தினார், நூல்களை பாடினார். இந்த அளவுக்கு தான் அது போகிறது. ஆனா இந்த நூலில் பொறுத்தளவுக்கு அப்படி நேரடியாக ஜாதி புஷ்டம் என்கின்ற விஷயங்கள்லாம் இங்க சொல்லப்படலை. இவர் நீண்ட காலமாக இங்க இருந்து கொண்டிருந்து அவர் வானப்பிரஸ்த வாழ்க்கை அவராக விரும்பிதான் கொற்றங்குடிக்கு எழுந்து தன் மனைவியோட போய் அங்க இருந்தார் என்று சொல்லப்படுகிறது. ரெண்டாவது, இவர் நிறைய வைதிக வேள்விகளை செய்தவர், வைதிக அனிமாதி சித்திகள் கைவரப்பட்டவர். ரெண்டாவது, பதஞ்சலி, ஜைமினி, வியாக்கிரபாதர் இவர்களையெல்லாம் அவருடைய ஆசிரமத்துக்கே நேரா சென்று தரிசித்து அவர்களிடத்தை உபதேசங்களை கேட்டவர் என்றெல்லாம் அதுல குறிப்பு வருகிறது.
ராமசாமியா உங்களுக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறேன், கொஞ்சம் காத்துருங்க.
இல்ல, யாரோ ஒரு ஒளிநாடா பின்னாடி ஒலிக்குது சவுண்ட் யாரு?
அதுதான் இங்க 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 ஓடிட்டு இருக்குங்க, எங்க ஊர்ல ஓடிட்டு இருக்குது.
ஓ சாரி.
சரி, அப்படி அவருடைய சீடர் ஒருத்தர், பிராமண சிஷ்யன் ஒருத்தர் ஒரு நாள் வில்வ பத்திரம் பறிப்பதற்காக சென்று வரும் பொழுது அங்கு இடையிலே ஒரு முனிவர் மறித்து அவர்கிட்ட அந்த சிறுவனுடைய தேஜஸை பார்த்து அவரிடத்து ஒம்பு வளர்க்கணும்னு சொல்லி, நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல் அப்படின்னு கேட்டது மாதிரியும், இல்லை என் ஆச்சாரியன் பூஜைக்கு நேரமாகிவிட்டது, நான் போய் வில்வ பத்திரத்தை சமர்ப்பிக்கணும்னு நான் வேகமா போகும்பொழுது என்னை அவமதித்து செல்லுகின்றாயா, உன்னை அரவம் தீண்டி மாண்டு போவாயின்னு சபிச்சதாகவும், பிறகு அதை ஓடி வந்து உமாசிவத்தில் அந்த சிஷ்யன் கூறிய பொழுது, ஆமாம் உன்னை அரவம் தீண்டி மாண்டு போகட்டும் அப்படின்னு அவர் சொன்னார். உடனே அங்க ஒரு அரவம் தோன்றி சிஷ்யனை தீண்டி விட்டு அரவம் மாண்டு போனது என்று அந்த அற்புதத்தை நிகழ்த்தினார் என்று அந்த குறிப்பு அதில் குறிக்கப்பட்டிருக்கு. அந்த அரவமானது பிறகு ஒரு மனிதராக மாறி, அது ஏற்கனவே ஒரு சாபவசத்தினாலே இன்றைக்கு அது சாபம் தீர்ந்து திரும்ப அதுவே உமாசிவத்திலே அது சிஷ்யனாக சேர்ந்து கொண்டது என்கின்ற சரித்திரம் இருக்கிறது. இன்னொரு முறை முக்கியமான ஒரு குறிப்பு பார்த்தீங்கன்னா, காரப்புறமாள் சாஸ்தா கோயில் என்று செம்பட்டில் இருக்கு. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய குளத்துல ஒரு மந்திரவாதி ஒரு முறை அவர் வாழ்ந்த காலத்துல நடராஜா கோயில் கும்பாபிஷேகம் நடந்த பொழுது பிரதான கடத்தை பந்தம் பண்ணிட்டான் அவன். அப்போ உமாசிவம் தான் அந்த பந்தனத்தை நீக்கி அவனுடைய அந்த மந்திர சக்தியையும் இவர் சிவ எடுத்துக்கொண்டு அபகரித்து கொண்டார் என்று ஒரு குறிப்பு இதுல கொடுக்கிறது. இது இல்லாம அந்த கும்பாபிஷேகத்தை நடத்தி வச்சாலே ராஜா, அந்த ராஜாவினுடைய மகனுக்கு பாத்தீங்கன்னா அழித்தன்மை இருந்ததாமா. அதனால அவனை சரி பண்ணணும் என்பதற்காக ஒரு கும்பத்துல அவனுடைய ஜீவக்கலையை மட்டும் விட்டுட்டு மித்த கலைகளை எல்லாம் கும்பத்துல ஆவாகனம் பண்ணி பிறகு அந்த கும்பத்திலிருந்து அவனுக்கு அபிஷேகம் பண்ணார். அதனால அவனுக்கு அந்த அழித்தன்மை நீங்கியது என்று தெரிகிறது. இது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நம்முடைய சைவ சமயத்தில் இருக்கக்கூடிய நிர்வாண தீட்சை, இதை பத்தி நமக்கு உமாசிவம் தான் பேசுகிறார். சிவபிரகாசத்துல பாத்தீங்கன்னா புருட தத்துவத்திற்கு, புருட தத்துவம் நம்ம 36 தத்துவம் சைவஸ்தானத்துல பார்த்தீங்கன்னா புருட தத்துவம்னு இருக்கு. அது ஒரு தனி தத்துவம் இல்லை அது. ஆனாலும் அதை ஏன் தத்துவமா நம்ம அதை எண்ணுகின்றோம்னு பாத்தீங்கன்னா அதற்கு சிவபிரகாசத்தெல்லாம் புருட தத்துவத்திற்கு தனி சுத்தி சொல்லப்பட்டிருக்கிறதுனால அதையும் நாம் தத்துவமாக வைத்திருக்கிறோம் என்ற நிர்வாண தீட்சையை பத்தின விஷயத்த சிவபிரகாசத்துல சுவாமி சொல்லுகிறார். அதனால இதையும் பார்த்தீங்கன்னா நிர்வாண தீட்சை மாதிரி தான் இருக்கு. நிர்வாண தீட்சையில கிரியாபாதமா செய்யும் பொழுது சிஷ்யனுடைய உடம்புல ஒரு பாசசூத்திரத்தை கட்டி அந்த பாசசூத்திரத்துல இவனுடைய 6 அத்துவாக்களையும் இதில் ஆவாகனம் பண்ணி அதை ஹோமத்துல பண்ணுவது என்று விஷயம். அதே மாதிரிதான் இந்த சரித்திரம் இருக்கு. அதனால இவர் அந்த அற்புதத்தை நிகழ்த்தியதை நாம இங்க பார்க்க முடிகிறது.
அடுத்தது மிக முக்கியமாக இன்றைக்கும் இவருடைய சரித்திரத்தோடு தொடர்பு கொண்டு நாம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், சிதம்பரம் கோயில்ல மேற்கு கோபுரத்து வழியா நீங்க உள்ள நுழைஞ்சீங்கன்னா இந்த கோபுரத்துக்கு வலது பக்கத்துல, கோபுரத்தை பார்த்த மாதிரி இருந்தீங்கன்னா வலது பக்கத்துல கற்பக விநாயகர் கோயில் என்று இருக்கும். இந்த கற்பக விநாயகர் கோயில் மிக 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 உமாசிவத்துக்கு விருப்பமான ஒரு கோயில். அந்த கோயில்ல இருக்கக்கூடிய ஒரு சின்ன பிளத்துல ஒரு ஐந்து தலை நாகம் இருந்ததாமா. ஐந்து தலை நாகம் உலகத்துல உண்டா அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம் இப்போ. ஏன்னா உலகத்துல இல்லைன்னு அறிவியல் மறுக்குது. ஆனா அப்பர் சுவாமி ஐந்தலை அரவின் பணிகொள்வார் போலும் என்று திருநாகேஸ்வரர் பதியத்திலே பாடியிருக்கிறாங்க. அதனால ஆச்சாரியர்கள் வாக்குல இருந்தாலும் அது உண்மைதான். அப்படி ஐந்தலை நாகம் ஒன்று அங்கிருந்து கொண்டு போவார் ஒருவரை தொந்தரவு செய்து கொண்டிருந்தனாலே அந்த ஐந்தலை நாகத்தை அடக்கி அதை வேற இடத்துக்கு அனுப்பிவிட்டு அந்த பிளத்துல ஒரு வில்வ மரத்தை நட்டிருக்கார். அந்த வில்வ மரம் இன்றைக்கும் ஜோராக சிதம்பரத்துல நடராஜ கோயில்ல மேற்கு கோபுரத்துல கற்பக விநாயகர் சன்னதி பக்கத்துல நின்று கொண்டிருக்கிறது. முக்கியமா இந்த குஞ்சிதாங்கிறிஸ்தவம் நூல்ல தொடக்கத்துல வரக்கூடிய 5 பாடல் இந்த கற்பக விநாயகர் மீது தான் பாடப்பட்டிருக்கிறது. அதனால அந்த கற்பக விநாயகரிடத்தே உமாசிவம் மிகவும் விருப்பம் கொண்டிருந்தார் என்பதை நம்ம ரொம்ப தெரிந்து கொள்ள முடிகிறது. அதனால சிதம்பரம் போனீங்கன்னா நிச்சயமா சென்று தரிசனம் பண்ணுங்க. அது இல்லாம தெற்கு கோபுர வாசல்ல தினைக்கும் கழுகுகள் 2 கழுக்குன்றத்துல இருந்து வந்து நடராஜ தரிசனம் பண்றதுக்காக இரவுல வருமா. அவை வந்து தங்கியிருக்கக்கூடிய மண்டபம் ஒன்று இருந்தது என்று அந்த மண்டபத்தை ஒரு புதுப்பித்தார் என்கிற செய்தியும் இந்த நூல்ல நமக்கு கிடைக்கிறது. அது இல்லாம இவர் யோக சக்திகள் எல்லாம் கைவரப்பட்டு திரையில இருக்கக்கூடிய பிளத்துவாரத்தின் வழியாக அடிக்கடி கைலைக்கு சென்று வருவார். கைலையில சென்று அங்க இருக்கக்கூடிய முனிவர்களோட கலந்துரையாடி விட்டு வருவார். இதெல்லாம் நமக்கு தெரிகிறது. அதற்கடுத்து முக்கியமான செய்தி என்னன்னா, இன்னைக்கு வடக்கு கோபுரத்தை நோக்கி போனீங்கன்னா வடக்கு கோபுரத்துக்கு வெளியில, வடக்கு கோபுரத்தை தாண்டி வெளியில வந்த உடனே மேற்கு நோக்கிய சன்னதி ஒண்ணு, தனி சன்னதி ஒண்ணு இருக்கும். அது ஏதோ பூதகணம் மாதிரி நமக்கு தெரியும் பார்த்தா. அவருக்கு இன்னைக்கு அந்த முனீஸ்வரன் கோயில் என்று சொல்கிறார்கள். அந்த முனீஸ்வரன் கோயில் ஜடாதரர் ஆலயம் என்று அதை ஸ்தாபித்தது உமாசிவம். ஏன்னா அந்த வடகோபுரத்துல ஏதோ தீயவர்கள் சில பேர் அங்கிருந்து கொண்டு ஏதோ சேட்டைகள் செய்துட்டு இருந்தாங்களாம். ஸோ அதனால அவர்களை அடக்குவதற்காக அங்க ஜடாதரர் என்கின்ற தேவதையை அந்த இடத்துல உமாசிவம் தான் ஆவாகனம் பண்ணி வைத்தார். அதுதான் இன்றைக்கு அவருடைய கோயிலாக திகழ்கிறது என்று சொல்லி, இது அடியன் மீது ரொம்ப அன்பும் கருணையும் கொண்டவராகிய இன்றைக்கு கிருஷ்ணா தீட்சிதர் சின்ன சிதம்பரத்தில் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட தொடர்பு கொண்டு சில விஷயங்கள்லாம் விசாரித்து கொண்டேன். இதெல்லாம் இன்றைக்கு இருக்கா இல்லையா? ஆமா, இது மூன்றும் இருக்குதான் அப்படின்னு சொன்னாங்க. வகையில அந்த ஜடாதரர் ஆலயம், அதான் முனீஸ்வரன் கோயில் என்று அதை சொல்கிறார்கள். இப்படியெல்லாம் பலவிதமான அற்புதங்களை செய்து கொண்டிருந்தவர். இப்போ இவரை சொல்லும் பொழுது இவர் மறைஞான சம்பந்தரிடத்துக்கு ஆட்பட்டு இவர் சைவாகமங்களை எல்லாம் உணர்ந்து சைவ ஆச்சாரியராகவும் திகழ்ந்தார் என்று ஒரு சின்ன குறிப்பு அந்த நூலில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை நாம எப்படி புரிந்து கொள்வது என்று பார்த்தோமானால், இவர் ஏற்கனவே ஞானவானாகத்தான் திகழ்ந்தார். வைதிக நிலையில இருந்து கொண்டு அணிமாதி சித்திகள் எல்லாம் கைவரப்பெற்றவராக நடராஜா பூஜை பண்ணக்கூடிய நிலையில மிக உயர்ந்த நிலையில இருந்தார். இவர் பக்குவம் அடைந்தார், நிறைய ஞானவான். ஆனா சைவாகம வழியில விற்கணும் இல்லையா? நிறைவுல வர வேண்டியது சைவ வழிபாடு தானே. ஏன்னா புறச்சமயம் புக்கும் புகன் மிருதி வழி உழன்றும் தாவில் அறத்துறைகள் அவை அடைந்தும் ஆச்சிரம எல்லாம் சொல்லுகின்றார். இதெல்லாம் சென்று முடிந்து எல்லாம் கற்றுக்கிட்டு, ஏன்னா வைதிக ஞானத்தை பாச ஞானம் என்றுதான் சித்தியார் பேசுகிறது, ஆகம ஞானத்தை தான் பதிஞானம் என்று சொல்லுவோம். மறையினால் மாலால் அயனால் மற்றும் குறைவிலா அளவினாலும் கூறனாதாகி நின்ற இறைவனார் கமலபாதம் என்றதை பேசுகிறோம். அடுத்தது அருளினால் ஆகமத்தால் அறியலாம் அப்படின்னு சொல்லி இதையும் ஆகமத்துடைய பெருமையும் பேசுகிறோம். அதே சைவாகம விஷயமாக இவர் சில அடுத்த நிலை அடைய வேண்டிய நிலை இருக்கும் பொழுதுதான் மறைஞான சம்பந்தனோட தொடர்பு ஏற்பட்டு அவருக்கு உபதேசத்தை சரியாக சொல்வதற்காக பட்டக்கட்டையில் பகர்குருடைய ஏகது காணீர் என்ற ஒரு உபதேசம் பண்ணார். பிறகு அவர் ஆச்சாரிய நிலை அடைந்தார் என்று நாம் இப்படி பொருத்திக் கொள்ள வேண்டியதுதான். ஆனா இதெல்லாம் இருக்கே, இது ஒரு ஆச்சாரியன் நிகழ்ந்ததுக்கு பிறகு நடந்தா இல்லை முன்னாடி அண்ணா இவர் ஏற்கனவே தீட்சிதரா இருக்கும் பொழுதே, கோயில பூஜகரா இருக்கும் பொழுதே நிறைய அற்புதங்களை நிகழ்த்தக்கூடியவராகத்தான் இருந்திருக்கார். அவரை ஆட்கொள்ற நிலையில மறைஞான சம்பந்தர் வந்திருக்கிறார் என்று நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். பிறகு அவர் கொற்றங்குடிக்கு போனார், சாஸ்திரங்கள் செய்தார், சைவாகம் விஷயமாக நிறைவுல இருந்தார், வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார் என்று நாம் அதை புரிந்து கொள்ள முடிகிறது. ஏன்னா அவர் அதிஷ்டானம் இன்றைக்கு கொற்றங்குடியில இருக்குது, அவருடைய மூர்த்தி அங்க இருக்கு. அந்த மூர்த்தி இருக்கக்கூடிய அந்த கொற்றங்குடி அந்த ஆசிரமத்திலே பாத்தீங்கன்னா அவருடைய அடுத்த கைலாய பரம்பரையில அடுத்த நிலையில் இருக்கக்கூடியவராய் அருணநமச்சிவாய தேசிகருடைய அதிஷ்டானமும் அந்த உமாசிவத்தினுடைய கோயிலுக்கு பக்கத்திலே இருக்கும். அதையும் நம்ம பார்க்க முடியும். தர்மியாதனத்துடைய பரம்பரையில பாத்தீங்கன்னா உமாபதி சிவம், அருள் நமச்சிவாய தேசிகர், காழி கங்கை மெய்கண்டார். இந்த காழி கங்கை மெய்கண்டாருடைய சமாதி அந்த உமாசிவத்தினுடைய மடம் இருக்கக்கூடிய வீதியினுடைய முனையில இருக்கும். ஒரு சின்ன கோயில் மாதிரி இருக்கும், விநாயகர் கோயில் மாதிரி இருக்கும். அந்த விநாயகர் கோயில் கர்ப்பகிரகத்திலே பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு சிவலிங்கம் இருக்கும். அதுதான் அவருடைய அதிஷ்டானம். இதையும் நம்ம போய் நம்ம பார்க்க முடியும். அப்படி அதுக்கு பிறகு காழி சிற்றம்பல நாடிகள், இவர் மயிலாடுதுறைக்கு மேற்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல சித்திரக்காடுல அடங்கியிருக்கிறார். அப்புறம் பழுதைக்கட்டி சம்பந்த பண்டாரம், சிவபுரம் ஞான பிரகாசம், சிவபுரம் தத்துவ பிரகாசம், இவரை பத்திலாம் ஒன்றும் நமக்கு பெரும்பாலும் தெரியல. அப்புறம் திருவாரூர் செட்டித்தெரு ஞான பிரகாசம், இது கமலஞானசோட தந்தை. அப்புறம் கமலஞான பிரகாசம், இவரை பத்தி நமக்கு தெரியுது. அப்புறம் குருஞான சம்பந்தம் தெரியுது. ஸோ அதனால இவர் சைவ சித்தாந்த விஷயமாக சைவாச்சாரியனாக இவர் மாறிய நிலை என்பது மறைஞான சம்பந்தருடைய தொடர்பு ஏற்பட்டதுக்கு பிறகு, அதற்கு முன்பு பொதுவாக வைதிக நிலையில இருந்து கொண்டு அவர் அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய பேரருளாளராக திகழ்ந்திருக்கிறார். ஒரு சின்ன அப்டேட், அது சைவாகம பூர்வமாக நிகழ வேண்டி இருந்திருக்கு. அதை மறைஞான சம்பந்தர் மூலமாக சுவாமி நிகழ்த்தியிருக்கிறார் என்று நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இப்படியெல்லாம் வசித்த உமாபதி சிவாச்சாரியார் சித்திரை மாதம் அஸ்த நட்சத்திரத்தன்னு இறைவனுடைய திருவடி அடைந்தார் என்று சொல்லியிருக்கிறார்கள். இவர் பத்தி பேசும் பொழுது பிரளயா விஞ்ஞான கலர் ஆன்மாக்கள்ல சுத்த வித்தைங்கிற தத்துவத்துல விளங்கக்கூடிய அட்ட வித்தியேஸ்வரர்கள் இருக்கிறாங்க பாருங்க. அந்த அஷ்ட வித்தியேஸ்வரர்களை ஒருத்தருக்கு பேர் ஸ்ரீகண்டர்னு பேர். இந்த ஸ்ரீகண்டருடைய நேரடி அவதாரம் தான் உமாபதி சிவம் என்று ஒரு குறிப்பு கொடுத்திருக்கிறாங்க. இன்னும் நிறைய செய்தி இருக்குங்க, அதெல்லாம் நான் இங்க குறிக்கல, ஏதோ சில செய்திகள் மட்டும் தான் இங்க கொடுத்திருக்கேன், போதுமான செய்தி மட்டும் இங்க கொடுத்திருக்கேன் அவரை பத்தின விஷயங்கள். அவர் ஒரு 75 ஆண்டு காலம் வரைக்கும் இந்த உலகத்துல வாழ்ந்தார் என்கின்ற செய்தியையும் இந்த நூல் தெரிவிக்கிறது. இப்போ உமாசிவத்துறை வரலாறு பற்றிய செய்திகள் ஓரளவுக்கு நாம் நிறைவா தெரிந்து கொண்டோம். இப்போ 3-4 நூல்கள் நமக்கு 5 நூல்கள் உமாசிவத்துறை வரலாறை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு உறுதுணையா நிற்கிது. ஒன்று, அவர் அருளி செய்ததாகிய சங்கற்ப நிராகரணம். அதுல அவரே தன் வாழ்ந்த காலத்தை 7 200 அப்படின்னு சொல்றார். அது கிபி 1314 வருடம் என்று தெரிந்து கொள்ள முடிகிறது. அதற்கடுத்து அவர் அருளி செய்த நூலாகிய சங்கற்ப நிராகரணத்தை தொடர்ந்து சிவபிரகாசத்துல அவருடைய ஆச்சாரிய பரம்பரை என்ன என்பதை தெரிவிக்கிறார். அடுத்தது அவரை பற்றி நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய நூல்கள் புலவர் புராணமும் சந்தான ஆச்சாரியர் சங்கிரக புராண சங்கிரகம் என்ற நூல், அதுல அவரை பற்றி விஷயம் தெரிகிறது. அதற்கடுத்தது குஞ்சிதாங்கிறிஸ்தவம் என்று சொல்லக்கூடிய அவர் அருளி செய்த வடமொழி நூல்ல உள்ள நூல் குறிப்புல அவர் பற்றின சரித்திரம். அதுல அவருடைய மனைவி பெயர் பார்வதி, மகன்கள் 2 பேர் இருந்தாங்க, மூலநாத தீட்சிதர், மகன் பேரு மகள் பேர் சுசீலை, இமான தகவல்லாம் நமக்கு கிடைக்கிறது. இன்னும் சில அற்புதங்கள் அவர் நிகழ்த்தினார் அப்படிங்கிறது தெரிகிறது. அவருக்கு மறைஞான சம்பந்தம் தொடர்பு ஏற்று சைவாகம தொடர்புகள்லாம் ஏற்பட்டு அவர் சைவ சித்தாந்த ஆச்சாரியராக திகழ்கிறார் என்கின்ற செய்தியும் அதில் அவங்க கொடுத்திருக்கிறாங்க. நாம எல்லாவற்றையும் பொருத்தி பார்த்து இந்த பெருமகனாரை பற்றி தெரிந்து கொள்ள முடிகிறது. மிக மிகப்பெரிய கருணையுடையவர் இவர் நமக்கு. ஏன்னா இவர் கொடுத்தது மாதிரி அதிக நூல்களை நமக்கு மற்ற ஆச்சாரியர்கள் கொடுக்கல. மெய்கண்டார் ஒரே நூல் தான், அருணசிவாச்சாரியர் 2 நூல், இவர் நமக்கு 8 நூல் கொடுத்திருக்கிறார். அப்ப ஒருத்தன் ஒருத்தன் ஏற்ற இறக்கமான்னு அப்படி கிடையாது. ரொம்ப தெளிவு, அதிகமா மக்களுக்கு சென்று சைவஸ்தானம் சேர வேண்டும் என்கின்ற கருணை இவரிடத்தில் நாம் பார்க்க முடிகிறது. திருவருட்பயன்லாம் ரொம்ப அழகான நூல். அதுலேயும் சிவபிரகாசம் பார்த்தீங்கன்னா வேறு எதுலையுமே பார்க்க முடியாத பல கருத்துக்களை நம்ம சிவபிரகாசத்துல பார்க்க முடியும். அதெல்லாம் சிவபிரகாசம் சொல்லும் போதுதான், அதெல்லாம் நம்ம படிக்கும் போதுதான் தெரியும். இப்பேற்பட்ட திருமகனாருடைய வரலாற்றை நாம இப்போது தெரிந்து கொண்டிருக்கிறோம். இதை தொடர்ந்து நாம நூலை பற்றி அறிமுகம், போற்றி பகருடை நூலை பற்றின அறிமுகத்தை பார்த்தோமானால் அடுத்த நூலுக்குள்ள செல்லலாம். இப்பொழுது ஒரு வரலாறு பற்றி சந்தேகங்கள் கருத்துக்கள் இருக்குன்னா நீங்க எல்லாம் கேட்கலாம் என்று சொல்லி இப்ப பேசுறதுக்கு கூப்பிடுறேன். சொல்லுங்க ராமசாமி, நீங்க எதை பேச வந்தீங்கன்னு நினைக்கிறேன்.